எங்கடி நம்ம போறோம்? நைட் ஃபோன் பண்ணா காலையில சீக்கிரம் கிளம்பிடுன்னு. நானும் எங்க ஏதுன்னு கேட்காம நான் பாட்டு கிளம்பிட்டேன். ஆமா, நம்ம இப்ப எங்க போறோம்? எங்க போறோம்னா சரிதான், எனக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துரு மத்தியானம்.
பிரியாணி என்னடி பிரியாணி? நம்ம போற விஷயம் சக்சஸ் ஆயிட்டுன்னு வையேன், பிரியாணியோடி உனக்கு சிக்கன் 65, வேற நீ எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன். ஓகே?
போற விஷயம் சக்சஸ் ஆகலைனா? ஆமா, இப்ப நம்ம எங்க போறோம் சொல்லிட்டு கூட்டிட்டு போ.
வாய கழுவுடி, போறதுக்கு முன்னாடி சக்சஸ் ஆகாதுன்னு. சக்சஸ் ஆகாதுன்னு என்ன, உனக்கு ஒரு கப் தண்ணி கூட வாங்கி கொடுக்க மாட்டேன், அப்படியே கொண்டு வீட்டுல கொடுத்துருவேன். போதுமா? நீ கொஞ்ச நேரம் உனக்கு காய்ச்சல், ஓகேவா?
என்னடி உளறிய? காய்ச்சலா? எனக்கு தான் காய்ச்சலே இல்லையே.
அப்பா, லொட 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 லொடன்ட்டு நானே தனியா வந்தேன். இல்ல ஒண்ணும் இல்லடி, எங்க வீட்டுல ஒரு மாப்பிள்ளை பாத்திருக்காங்க. அவரு டாக்டராமா, பக்கத்து ஊர்ல தான். இங்க இருந்து எப்படியும் ஒரு 3 மணிக்கூர் ஆயிரும். அப்பாட்ட நிறைய கண்டிஷன் போட்டேன், அதுக்கெல்லாம் ஓகே சொன்னாங்க. சரி மாப்பிள்ளை நம்ம விசாரிக்க வேண்டாம், அதான் மாப்பிள்ளைய விசாரிக்க போறோம். சும்மா லொட லொடன்னு பேசாம பேசாம வா.
ஹே, என்னடி சொல்லவே இல்ல, மாப்பிள்ளை எல்லாம் பாத்திருக்காங்க. நீ பாத்தியா மாப்பிள்ளைய? டாக்டரா? சூப்பர். அப்ப நீ காய்ச்சல் தலைவலி வந்தா உங்க வீட்டுக்கு வந்துடலாம், ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்.
ஏண்டி இப்பதான் விசாரிக்கவே போறோம், அதுக்கு கடையில கல்யாணம் ஆன மாதிரி ஃபீல் பண்ற? டாக்டர் தான், என்ன நம்ம விசாரிக்கணும்ல. ஏனோ தானோ கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு கஷ்டப்படுறது யாரு? நம்ம தானே. அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, வாழ்றது நம்ம தானே. அதான் எனக்கு அண்ணன் தம்பி இருந்தா விசாரிச்சிருப்பாங்க, அண்ணன் தம்பி இல்ல, நான் தானே பொறுப்பா என் வாழ்க்கையை பாத்துக்கணும். அதான் மாப்பிள்ளை எப்படி தன்னில கொண்டானா, என் கேரக்டர் சூட்டபிளா இருப்பாரா, நல்லா இருக்காரா, அவர் அழகா இல்லாட்டா கூட ஓகே, கேரக்டரே சூப்பரா இருக்கணும், என் கேரக்டரோட மேட்ச் ஆகணும். என்னடி நான் சொல்றது?
பேசுறதும் நல்லா தான் பேசுற, உன் கேரக்டர் சூட்டபிள் ஆகணும்ல. சூட்டபிள் ஆகலைன்னா?
என்னோட கேரக்டர் வைஸ் அவன் செட் ஆகலைன்னா எனக்கு அப்படி ஒரு கல்யாணமே வேண்டாம். இந்த மாப்பிள்ளைன்னா இல்லைன்னா என்ன, வேற பாத்துக்கிற வேண்டியது. இங்க பாருடி, வர்றவன் அவன் குடும்பத்தை மட்டும் இல்ல, என் குடும்பத்தையும் அவன் குடும்பம் மாதிரி நினைச்சுக்கணும். அன்பா இருக்கணும், ஹெல்பிங் மைண்ட் இருக்கணும்டி. முக்கியமா பெரியவங்க மதிக்க தெரியணும். இப்போ ஏன் எல்லாமே திமிராதான் பேசிட்டு இருக்கிறேன். கல்யாணம் நடக்கிறத விட ஆமா சாமி ஆமா சாமின்னு போடுவான். கல்யாணத்துக்கு அப்புறம் போடி எங்கிட்டு அப்படின்னு போயிட்டே இருப்பான். அதுதான் நல்லா விசாரிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணும். எனக்கு தங்கச்சியும் இருக்கல்ல.
ஷபா, இப்பவே கண்ணை கட்டுதே. ஏமா, இந்த பல்லு டாக்டர் எப்பதான் வருவாருமா? பல்லெல்லாம் வலிக்குது. டாக்டர் வருவாருன்ட்டு வந்து அரை மணி நேரம் ஆச்சு, எப்பதான் வருவாருமா? தாங்க முடியல பல்லு வலி. பாட்டி, எல்லா டாக்டர்ஸுமே 10:30க்கு அப்புறம் தான் வருவாங்க. நீங்க தானே ஃபர்ஸ்ட் டோக்கன். டாக்டர் வந்தானா உங்களை தான் முதல் உள்ள விடுவோம், சரியா? அங்க போய் இருங்க, டாக்டர் வந்தாலும் கூப்பிடுறோம். பா, பல்லு வலி தாங்க முடியலையே. தர்மாசத்துக்காவது போனேன் இல்ல, வந்தா உடனே பல்ல பிடிங்கி போட்டுருவாங்கன்னு சொல்லி தானே இங்க வந்தோம். டாக்டரோட இன்னும் நேரம் ஆகுமா என்னன்னு நான் சொல்ல. ஆஸ்பத்திரி தான் பெருசா இருக்கே தவிர டாக்டர் முதல்ல சீக்கிரம் வர வேண்டாம். 10:30 மணிக்கு வந்தா எப்படி? எக்ஸ்கியூஸ் மீ, இங்க கார்த்திக் டாக்டர் அவரை பார்க்க முடியுமா? நீங்க அவரோட ரிலேட்டிவா இல்ல அப்பாயின்மெண்ட் எதுவும் போட்டிருக்கீங்களா? இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் ஃபீவர், அதான் கார்த்திக் டாக்டர் பார்க்கணும். அதுதான் அப்பாயின்மெண்ட் எதுவும் போடல. டாக்டர் எப்போ வருவாங்க? டாக்டர் எப்படி இருப்பாங்க? டாக்டர் 10:30 வருவாங்க. எப்போ வருவாங்க? ஓகே, எப்படி இருப்பாங்கன்னு கேக்குறீங்க? டாக்டர் டாக்டர் மாதிரி தான் இருப்பாங்க. இப்ப வர டைம்னா உங்க நேம் என்ன சொல்லுங்க?
என்னோட நேமா பூர்ணிமா. 2 நாளா ரொம்ப காய்ச்சல், வயிறு வலி வேற இருக்குது. அப்புறம் அப்படியே போய் தலைவலியும் இருக்குது. அதான் டாக்டரை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். டாக்டர் அழகா இருப்பாரா? என்னம்மா நீங்க டாக்டர் எப்படி இருப்பாங்க அழகா இருப்பாங்களான்னு கேட்கீங்க, எப்போ வருவாங்கன்னு கேட்பாங்களோ பாத்திருக்கேன். அழகா இருக்காங்களான்னு கேட்கீங்க. ஒருவேளை டாக்டர் பொண்ணு எதுவும் பார்க்க வந்திருக்கீங்களா?
இல்லங்க, அப்படியெல்லாம் இல்ல. நமக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குற டாக்டர் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். ஓகே, நாங்க அங்க உட்காந்துருக்கோம். டாக்டர் வருவாங்கல்ல? அப்பா, இவள்கிட்ட பேசுறதுக்கே அரை மணிக்கு ஆகுது. டாக்டர்கிட்ட பேச பார்க்க எவ்வளவு நேரம் ஆகுமோ?
எவ்வளவு நேரம் ஆனா என்னடி, இருந்து டாக்டரை முழுசா பார்த்துட்டு கேரக்டர் விசாரிச்சுட்டு தான் போகணும்.
என்னடி என்ன பேச, டாக்டர் முழுசா பார்க்க போறியா?
எல்லாமே தப்பாவே நினைடி. டாக்டரை பார்க்கணும் போதுமா? தமிழ்ல ஒரு சில வார்த்தை தப்பாயிட்டுனா வேர்டே தப்பாயிருது என்ன?
வாங்கம்மா, யாருக்கு காய்ச்சலு?
அட, இவரா கார்த்திக்? நான் கார்த்திக்னு பேர் சொன்னோன்னே நல்லா ஹேண்ட்ஸமா இருப்பாருன்னு பார்த்தனே, வயசான ஒரு மாதிரி இருக்கிறாரு. டாக்டர், நீங்க தான் கார்த்திகா?
நான் தாம்மா கார்த்திக். ஏம்மா யாருக்கு ரெண்டு விதத்துல காய்ச்சலு?
ஹேண்ட்ஸமா வேணும்னா ஹேண்ட்ஸமா தான் இருக்காரு டாக்டர்.
ஆய், சிரிக்காதடி, கோவமா வருது. பெசாட்டு வாய் மூட்டி. டாக்டர், இவளுக்கு தான் 2 நாளா காய்ச்சல், அப்படியே வயிறு வலி வேற இருக்குதா, அதான் காமிச்சிட்டு போலான்னு.
டெம்பரேச்சர்ல காய்ச்சல் எதுவும் இல்லையம்மா. வயிறு வலினால காய்ச்சல் வந்திருக்கலாம். ஏதாவது வெளியே எதுவும் சாப்பிட்டீங்களா ஹோட்டல்ல போய்?
வெளியே ஹோட்டல்ல சாப்பிட்டேன் டாக்டர் 2 நாள் முன்னாடி. அதுல இருந்தா இப்படி இருக்குது. ஆமா டாக்டர், நீங்க ஏன் அடிக்கடி இருமுறீங்க இப்படி?
சின்ன பிள்ளையில இருந்தே எனக்கு சைனஸ் நிறைய இருக்கு. வீசிங் ப்ராப்ளம் வேற. அடிக்கடி மழை பெய்தா அதுதான், மழை காலம் இல்லாட்டா சரியாயிரும்.
டாக்டர், நீங்க தான் உண்மையிலே கார்த்திகா? நம்பவே முடியல.
நான் தாம்மா கார்த்திக். ஏன் நம்ப முடியல? என்ன காரணம்?
இல்ல டாக்டர், அவளுக்கு கார்த்திங்கிற பேர்ல தான் மாப்பிள்ளை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா. நீங்க வேற ஹேண்ட்ஸமா இருக்கீங்களா, அதான் உங்களை மாதிரியே மாப்பிள்ளை பார்க்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கதா இருக்கும். ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா டாக்டர்?
இல்லம்மா, எனக்கு 42 வயசு ஆகுது. வீட்டுல பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப எதுக்கு அவசரம் அப்படின்னு சொல்லுங்க, வீட்டுல கேட்க மாட்டுக்காங்க. 42 வயசு தானே ஆகுது.
42 வயசு தான் ஆகுதா டாக்டர்? நான் கூட ரொம்ப வயசு இருக்குமோன்னு நினைச்சேன். உங்க அழகுல இவளுக்கு ஒரு மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க டாக்டர். அவளுக்கும் வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஒருவேளை தரகர் பார்த்த பொண்ணா இருக்குமோ? நம்மள விசாரிக்க வந்திருக்கலாமோ? நல்ல பிள்ளையாதான் இருக்கு. நமக்கு ஜோடி சரியா இருக்கும்.
டாக்டர் மறுபடியும் கேட்கறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. உண்மையிலே நீங்க தான் கார்த்திகா? என்னால நம்பவே முடியல.
சூப்பரா இருக்கடி மாப்பிள்ள. நீ எத்தனை தரம் கேட்டாலும் இவர் தான் கார்த்திக். கேரக்டர் வைஸ்லாம் ஓகேன்னு பாத்துக்க. இதுக்காக அடிக்கடி அலைய முடியாது. வெளியே போறேன், பேசிட்டு வா.
தரகர் சொன்ன பொண்ணா இருந்தா இப்ப போறப்போ நம்மள திரும்பி பாப்பா. அப்பவே நம்ம நினைச்சுக்கிடலாம், இவெல்லாம் நம்ம கனவு கண்ணின்னு.
அப்ப நாங்க கிளம்புறோம் டாக்டர். உண்மையிலே இவரு தானா கார்த்திக்? என்னெல்லாமோ கற்பனை கோட்டை பண்ணிட்டு வந்தோமே, எல்லாம் இடிஞ்சிருச்சே.
திரும்பி பார்த்துட்டா இவதான் இனி நம்ம கனவு கண்ணி.
அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகளும் உன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத.
அந்த தரகர் மட்டும் கையில கிடைக்கட்டும், கையில கிடைக்கிறத தூக்கி வச்சு ஒரு மண்டை உடைச்சிருந்தேன். இனி வீட்டுக்கு வரட்டு, அப்புறம் என்ன இருக்கு அவருக்கு?
எடி, எனக்கு மாப்பிள்ள ரொம்ப பிடிச்சிருக்குடி. உனக்கு பிடிச்சிருக்கோ என்னமோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுல அதாண்டி ஹைலைட்டே அவருக்கு. ஐயோ ஐயோ, சிரிப்பா வருதுடி. ஏன்டி இப்பவுமே வந்த? கொஞ்ச நேரம் கூட அவர்கிட்ட பேசி பழகுனா தானே அவர் கேரக்டர் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். நீ பாட்டு வந்துட்ட. அவருக்கு அது இல்லாம ஜஸ்ட் 42 இயர்ஸ் தான் ஆகுதாண்டி. இன்னும் அதுல உங்க வீட்டுல கொஞ்ச நாள் போகட்டும்னு வேற சொல்லியிருக்காரா. ஐயோ ஐயோ, கொஞ்ச நாள் கூட போனா நல்லா இருக்கும். டேரக்டா 50ஆம் கல்யாணம் தான். டாக்டர் மாப்பிளடி, எனக்கு நீ பிரியாணி கண்டிப்பா நீ வாங்கி தந்தே ஆகணும். ஐயோ ஐயோ, சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் வலிக்குது. உலகத்துல எங்க தேடினாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாருடி.
இங்க பாடி பூர்ணிமா, பெசாட்டு இருந்துக்க. நான் இருக்கிற கோவத்துல டென்ஷன் என்ன பண்ண எனக்கே தெரியாது. இந்த புரோக்கர் நம்பி இவ்வளவு தூரம் வந்ததே தப்புடி. எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கவே இல்லை.
என்னடி இப்படி சொல்லிட்ட? அந்த சுருண்ட முடி, நடுவுல அந்த வெள்ளை ஸ்டிக்கர் போட்டு ஹைலைட்டடி. இன்னொரு ஹைலைட் சூப்பரா இருக்கடி. இந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணடி. ஏமா, எங்க டாக்டர் கார்த்திக் யாருன்னு தெரியுமா? நீங்களுமா? போங்க போங்க, நேர போய் திரும்பினா கார்த்திக் தான் போர்டெல்லாம் வச்சிருக்கோம். போங்க போங்க. என்னம்மா டாக்டர் எங்க இருக்காருன்னு கேட்டதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? ஏன் எனக்கு முகம் கொஞ்சம் கோணலா இருக்குன்னு சிரிக்கீங்க?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. நாங்க வேற ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க போங்க, ரொம்ப நல்ல டாக்டர். போய் காமிங்க. டாக்டர் நேரா போய் திரும்பினா இருப்பாருன்னு சொல்ல வேண்டியதுதானே. இதுக்கு ஏன் 1000 பல்லையும் காமிச்சிட்டு இருக்காங்களோ தெரியல. சரி சரிடி, சிரிக்காம கேக்குறேன், என்ன முடிவு பண்ணிருக்க? எனக்கு தெரிஞ்சு இவரதான் இருப்பாரு. கார்த்திக்கு இவர் தானே, டாக்டர் வேற. கல்யாணம் ஆகலடி, ஜஸ்ட் 42 தான். என்ன முடிவு பண்ணிருக்க சொல்லு.
இங்க பாரு பூர்ணிமா, பெசாட்டு வாய மூட்டிடி. இதை நான் பாட்டு உன்னை விட்டுட்டு போயிருவேன். கையில காசு கூட கிடையாது. ஃப்ரீ பஸ் எப்ப வருதோ பார்த்தா நீ ஏறி வரணும். பேசாம இருந்துக்கோ பாத்துக்க. நான் டென்ஷன்ல இருக்கேன், விளையாடாத.
அட, இந்த பொண்ணு இல்ல, இந்த பொண்ணு என்ன அடிக்கடி நம்மளே சுத்தி சுத்தி வர மாதிரி இருக்கு. இவள்கிட்ட போய் பேசலாமா? பாவம் நிறைய மட்டும் பாத்துட்டோம், என்னன்னு கேட்கலன்னா நல்லா இருக்காது. பாவம் அந்த பொண்ணு அன்னைக்கு நம்ம பார்த்துட்டு திரும்ப வந்து நல்லா இருக்கீங்களா, எதுவும் ஹெல்ப் வேணுமான்னு கேட்டுச்சு. நம்ம ஹாஸ்பிட்டல் வந்திருக்கா, கண்டிப்பா எதுவும் உடம்பு முடியாம இருக்கலாம், என்னதுன்னு கேட்போம். நம்மளை தேடி தானே அந்த பொண்ணு வந்திருக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு, அதனால ஃபாலோ பண்றேன்னு அவ சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் நம்ம மாத்தி சொல்லிடலாம். ஹாய் ஹாய் மகா.
அட நீங்களா? என்ன டாக்டர், எங்கும் எதிலும் இறைவா நீயே அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எங்க பார்த்தாலும் நீங்களே இருக்கீங்க. என்ன எங்க இருக்கீங்க?
அததான் நான் கேட்கணுங்க, நீங்க தான் எங்க ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க. என்ன உடம்பு எதுவும் முடியலையா?
இல்லைங்க, ஒருத்தரை பத்தி விசாரிக்கிறதுக்காக வந்தோம். ஆமா, உங்களுக்கு தெரியும்ல, இங்க டாக்டர் கார்த்திக் வேற யாராவது இருக்காங்களா? ஆல்ரெடி ஒரு டாக்டரை பார்த்துட்டு வந்துட்டோம். வேற யாராவது இருந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டாக்டர் கார்த்திக்கை பார்த்துட்டு வந்துட்டாங்களா? இங்க ரெண்டு கார்த்திக், ஒண்ணுல நம்ம, இன்னொன்னு அவரு. அவரை பார்த்துட்டு வந்துட்டா நம்மளை பத்தி தான் கேக்குறாளா? ஆமா இருக்காங்க, இன்னொரு டாக்டர் இருக்காங்க, ஐ ஸ்பெஷலிஸ்ட். மேல போய் திரும்பினீங்கன்னா அந்த டாக்டர் ரூம் தான், அவரை பார்க்கலாம். ஏன் அவரை பத்தி கேக்குறீங்க? உங்களுக்கு எதுவும் வேண்டப்பட்டவரா?
ஆமா, வேண்டப்பட்டவர் தான். ஆனா அவரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் இங்க வந்தோம். இங்க வந்து பார்த்து வேற டாக்டரை பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. அதான் அந்த டாக்டர் எப்படி என்னன்னு கொஞ்சம் விசாரிச்சு சொல்ல முடியுமா?
என்ன நம்மளை பத்தி நம்மள்ட்டே கேக்குறா, எதுக்கா இருக்கும்?
அது ஒண்ணும் இல்லைங்க, அந்த டாக்டரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். உங்கள்கிட்ட சொல்லாம இருக்க போறது இல்ல, கண்டிப்பா சொல்றேன். இப்பவுமே நான் சொன்னேன்னா என்ன இருந்தாலும் ஒரே ஃபீல்டு நீங்க இது கேட்டுட்டாலே ஓ இதுக்காக தான் கேட்டாங்களா அப்படின்னு நீங்க நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்துடக்கூடாதுல்ல. ரியலா அவர் கேரக்டர் என்னவோ அது எனக்கு தெரிஞ்சாகணும். ப்ளீஸ், எனக்கு இன்னும் இந்த ஹாஸ்பிட்டலை சுத்தி சுத்தி வர முடியாது. ஆல்ரெடி ஒரு டாக்டரை பார்த்து ரொம்ப வெக்ஸ் ஆயிருக்கேன், அதுலயும் டென்ஷனா இருக்கு எனக்கு. இன்னும் எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் சுத்தி சுத்தி வர முடியாது. நீங்க நமக்கு க்ளோஸான ஃப்ரெண்டு தானே, அதனால நீங்களே விசாரிச்சு சொல்லுங்க போதும். அப்புறம் உங்க நம்பர் சொல்றீங்களா? நான் ஈவினிங் கால் பண்றேன். நல்லா விசாரிச்சு சொல்லுங்க, இது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது.
என்ன உளறிட்டு இருக்கா, நம்பர் வேற கேக்குறா. நம்பி நம்பரை கொடுக்கலாமா? நேர்ல பார்த்தாலே இப்படி லொடலொடன்னு பேசுகா, போன் நம்பரை கொடுத்தா விடிய விடிய பேசுவாள. அப்புறம் என்ன செய்த, இவ்வளவு தூரம் பழக வேற செஞ்சுட்டோம். சரி கொடுப்போம். நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. 8866991437.
ஓகே, அன்னைக்கே உங்க நம்பர் வாங்கியிருந்தா இவ்வளவு தூரம் அலைய வேண்டி இருந்திருக்காது. உங்க ஃபோன் பண்ணி நீங்களே விசாரிச்சு சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பீங்க. இவ்வளவு தூரம் பழகிருக்கோம், இந்த ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க? கண்டிப்பா ஈவினிங் கால் பண்ணுவேன். டாக்டர் விசாரிச்சு எனக்கு சொல்லணும், சரிங்களா? ரியலா சொல்லணும்.
ம், ஓகேங்க.
ஓகே, பாய்ங்க. ஈவினிங் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நீங்க தான் சொல்லணும்.
யா ஷூர். ஆ சரி, அப்புறம் பார்க்கலாம். Take care.
அண்ணி, நான் இவ்வளவு நாள் உங்களை நோஸ் கட் பண்ற மாதிரி நிறைய மட்டும் பேசியிருக்கேன். என்ன மன்னிச்சிருங்க அண்ணி. வயிற்றுல குட்டி பாப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்க. நான் ஒரு அத்தை இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், சொல்லி கொடுங்க. போயிட்டு வரேன் அண்ணி. அப்பத்தா அப்பத்தா போயிட்டு வரேன் அப்பத்தா. அடிக்கடி அடி சாப்பிடுடி சாப்பிடுடி, அங்கிட்டு இங்கிட்டு அலையாதடி சொல்லுவேன். அந்த குரலை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அப்பத்தா உடம்ப பாத்துக்க, மாத்திரை மருந்து எடுத்துக்க. நான் போயிட்டு வர்றேன், என்னை மறந்துடாத அப்பத்தா.
என்ன பூமாரி இப்படி பேசு? நீ பக்கத்துல இருக்க என்னம்மா, உன் நினைவுலயே எப்பவும் அந்த அப்பத்தா இருப்பேன். நீ எங்க இருந்தாலும் அந்த அப்பத்தா ஞாபகம் உன்னை சுத்தி சுத்தி வரும். நம்மா உடம்ப பாத்துக்கதாயி, அழாத, நல்லபடியா போயிட்டு வாம்மா. பூமாரி உடம்ப பாத்துக்க பூமாரி. நான் போன் போடுவேன், தினமும் வீடியோ கால் போடுவேன். நான் பக்கத்துல இல்லைன்னு நினைக்காத. போன் கால் போட்டும் உன்னை இங்கிருந்து அதட்டுவேன். என்ன நல்லபடியா இது பாத்துக்க உடம்ப. என்ன
பொன்னி போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் பொன்னி. உன்னை எதுவும் கஷ்டப்படும்படி பேசியிருந்தா என்ன மன்னிச்சிரு.
என்னடி இப்படிலாம் பேசுற? சின்ன பிள்ளையில இருந்து நான் உன்ன பேசுறதும் நீ பேசுறதும் என்ன புதுசா? அதெல்லாம் நான் எதுவும் எடுத்துக்கலடி. உடம்ப பாத்துக்க என்ன தம்பி, எங்க பூமாரி நல்லபடியா பாத்துக்கோங்க.
ஷோ, என்ன எல்லாரும் அழுறாங்க, மனசுக்கே கஷ்டமா இருக்கு. இவ்வளவு நாள் எதுவும் தோணல, இப்பதான் ஒரு பொண்ணை ஒரு வீட்ல இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போறோமா அப்படிங்கிற கில்ட்டி ஃபீலியா இருக்குதே.
பூமாரி அழாதம்மா, என்ன ஒன்னும் நினைக்காத. இன்னும் அடுத்தது சாதம் ஊட்ட வருவாங்க, அறுவகை சாதம், அதுக்கு கூப்பிடுவேன். கண்டிப்பா எல்லாரும் வரணும். சீமந்தம் இருக்குது, என்ன எதுவும் நினைக்காத. நாங்க இங்க இருந்தாலும் உன்னை எப்பவும் நினைச்சுக்கிட்டு தான் இருப்போம். போன் போட்டு உன்னை அடிக்கடி டார்ச்சர் பண்ணதான் போறோம். என்ன
சரிங்க அண்ணி, போயிட்டு வரேன் அண்ணி. உடம்பு நல்லபடியா பாத்துக்கோங்க. பொன்னி கூப்பிடான்னு ஆத்துக்கு குளத்துக்குலாம் போகாதீங்க. உங்களுக்கு 7 மாசம் ஆக போகுது. உடம்ப பாத்துக்கோங்க. மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுங்க. செக்கப் போங்க. அடுத்த தடவை செக்கப் போனா ஸ்கேன்ல குட்டி பாப்பா எப்படி இருக்குன்னு எனக்கு போன் அனுப்புங்க.
பூமாரி அழாதம்மா, அழாத சரியா? எங்க நினைவு எப்போ உன்னை சுத்தி தான் இருக்கும். அழாம போயிட்டு வா.
அண்ணே.
போயிட்டு வரேனே. அன்னைக்கு என்னை பார்க்க வாங்க. வேலை வேலைன்னு இருந்துடாதீங்க. போன் போடுங்க. போயிட்டு வரேனே.
அழாத பூமாரி, உன்னை எம்பிட்டோ அழுதுட்டு இருக்கேன், எடுத்திருக்கேன். இன்னும் அதட்டுறதுக்கு ஆள் இல்லையே. அதுக்கு என்ன போன் போட்டு அதட்டுவேன். பொன்னி சொன்ன மாதிரி என்ன அழாதம்மா, அழாம போயிட்டு வா.
தாங்கி என்னை அன்பினில் வென்றாயே. உயிர் முகம் வேறெதும் பாராதே. பாசத்திலே வாழ்ந்த மனம் வேறெங்கும் போகாதே, வேறெங்கும் போகாதே. தின்னத்தா தின்ன தின்ன தின்னத்தா. ஆனந்த குயிலின் பாட்டு தினமெங்களின் வீட்டுக்குள்ளே பூக்களில் நனையும்.
பூமாரி அழாத தங்கச்சி, நல்லபடியா போயிட்டு வாமா, நல்லா இருக்கணும். என்ன அண்ணன் போன் போடுவேன், நினைச்சாப்புல நாங்க வந்துருவோம். என்ன எதுவும் நினைக்காத, தூர தூரம் ஆகி போச்சு. மத்தபடி நாங்க வருவோம் போவோம். என்ன அப்பதான் கூட கார்ல போட்டு கூட்டிட்டு வந்துருவோம். முன்ன மாதிரியா என்ன கார்ல இருக்குல்ல, எல்லாரும் வருவோம்.
அடட, என்ன எல்லாரும் அழுதுட்டு இருக்கீங்க? அழாதீங்க. பூ மாதிரி நல்லபடியா நம்ம வழி அனுப்பி வைக்க வேண்டாம். முகூர்த்த புடவை தானே கட்டியிருக்க? நல்ல வேலை, பார்க்கவும் இல்ல. கிளம்புங்க மாப்பிள்ள, கிளம்புங்க மாப்பிள்ள. மாரி அழாதையா, தங்கச்சி நல்லபடியா போவா. நல்லபடியா நம்ம போன் போட்டு என்னன்னு கேட்கலாம். என்ன அம்மா அப்பா கொண்டு விட்டுட்டு வரோம். துளசி பொன்னி வீட்டை பாத்துக்கிடுங்க. என்ன நாங்க நீ போயிட்டு நாளை காலையிலுக்குள்ள வந்துருவோம். என்ன அழாதீங்க, எதுக்கு அழுதுட்டு இருக்கிய? சிரிச்ச மணி வழி அனுப்புவீங்களா என்ன? மாரி நீ தான் மூத்தவன், நீ அழுதா எப்படி?
தங்கச்சி நம்ம விட்டு போறாமா, ஏதாவது சொல்லிட்டு பேசிக்கிட்டு அண்ணன் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு ஏதாவது சொல்லிட்டு இருப்பா. அவ இல்லாம மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குமா. பக்கத்துல என்ன கூட தெரியாது, ரொம்ப தூரா தொலைவா இருக்குது.
ஐயையோ, இது என்ன எல்லாரும் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? அப்பா பார்த்தா பேச போறாரு. மாப்பிள்ள நீங்க கிளம்புங்க மாப்பிள்ள. எல்லாரும் இப்படிதான் அழுதுட்டே இருப்பாங்க, சத்தம் போட்டாதான் அழாம இருப்பாங்க. நீங்க போங்க, கார்ல ஏறுங்க. சரிம்மா சரி. பொண்ணா பிறந்தா பிறந்த வீட்டுல இருந்து பூந்தோட்டுக்கு போய் தானம்மா ஆகணும். அழாத என்ன, எல்லாரும் வருவோம், எல்லாரும் இங்கதான் இருக்கோம். நினைச்ச நேரத்துக்கு தம்பி கூட்டிட்டு வரோம். எல்லாம் அப்பா பேசியிருக்கு. இல்ல எதுவும் நினைக்க கூடாது. அதுவும் உன் குடும்பம் தான், நல்லபடியா அவங்கள பாத்துக்க. என்ன
அம்மா போயிட்டு வரேம்மா.
அட அழாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரவணா, கோபம் இருக்கக்கூடிய இடத்துல கோணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்ப பாரு எலியும் புனியமா இருப்பாங்க வீட்டுல இருக்கையில. தங்கச்சி இன்னைக்கு பிரிய போறான்னு சொன்னா அழுக அவனால தாங்க முடியல. அழாத சரவணா.
சரி எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். என்ன போன் போடுங்க அடிக்கடி. ஏதாவது உங்களுக்கு கஷ்டப்பட முடியும் பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. போயிட்டு வரேன்.
மாப்பிள்ள, என் தங்கச்சி கொஞ்சம் வாயடிதான், கொஞ்சம் சேட்டைக்காரி. ஒத்த பிள்ளைனால செல்லமா வளர்த்துட்டோம். எதுவும் சேட்டை எதுவும் பண்ணா அவளை எதுவும் கடுமையா பேசிடாதீங்க. சொல்லி கொடுத்தா புரிஞ்சுப்பா. என்ன மாப்பிள்ள, பாத்துக்கிடுங்க மாப்பிள்ள. உங்களை நீங்க தான் இனி எல்லாம் அவளுக்கு உலகம். அவளை பாத்துக்கிடுங்க மாப்பிள்ள.
தம்பி, உங்களை கூட பிறந்த தம்பி அப்படின்னு நினைக்கிறேன். அவளை அடிக்கடி கூட்டிட்டு வாங்க. வீட்டுல இன்னும் நிறைய விசேஷங்கள் இருக்கு. கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும். எந்த எந்த பகையும் மனசுல வச்சுக்கிடாதீங்க. நானும் உங்களை எதுவும் தப்பா பேசினா மன்னிச்சிடுங்க. எல்லாரும் அடுத்த மாசம் கோயில் திருவிழாவிற்கு கண்டிப்பா வரணும்.
சரிங்கக்கா, கண்டிப்பா நாங்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் குடும்பத்தோட அட்டன் ஆவோம். சரியா? இவ்வளவு ஒரு பாசமான ஃபேமிலியை நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல. படத்துலதான் நான் பார்த்திருக்கேன் இந்த மாதிரி கல்யாணம் ஆகி அழுதுட்டு போற சீன்ஸ் எல்லாம். சரி, நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாரும் உடம்ப பாத்துக்கோங்க. அடிக்கடி அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. கிளம்புறேன் பாட்டிமா, போயிட்டு வரேன். அக்கா, ரெண்டு அக்காவும் போயிட்டு வரேன். அக்கா உடம்ப பாத்துக்கோங்க. அக்கா போயிட்டு வரேன்.